எனக்கு தெரிஞ்சு இந்த வருஷம் நிறைய புது ஹீரோஸ் தமிழ் சினிமாவில் வந்திருக்காங்க. அந்த வரிசையில் Rudra வுக்கும் ஒரு வார்ம் welcome நம்ம Dinamalar சார்பாக சொல்லிக்கலாம். அவர் நடிச்சிருக்க திரைப்படம் OhoEnthanBaby. இந்த படத்தோடைய விமர்சனம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். படத்தோடைய கதை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக ரெகுலரான ஒரு ஹாப்பியான லைஃப்பில் இருக்க ஹீரோ. பட் அவங்க அப்பா அம்மா சின்ன வயசுலேருந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்க அம்மா எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிவிட்டு ரொம்ப பொறுமையாக கேட்டுக்கிற ஒரு ஆளாக இருக்காங்க. ஹீரோவுக்கு வந்து ஒரு மூணு விஷஸ் இருக்குது. அந்த மூணு விஷஸும் டிக் பண்ண ஒரு அழகான கேர்ள் ஃப்ரெண்ட் வேணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாரு. அவருடைய காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது அவருடைய ஸ்கூல்லேருந்து வேலைக்கு போகிற வரைக்கும் ஒரு மூணு பேரை மீட் பண்ணுறாரு. அப்போ அவருடைய லைஃப்பில் என்னென்ன மாதிரியான மன மாற்றங்கள் ஏற்படுது, கடைசியில் அவர் யாரை சூஸ் பண்ணுறாரு, அவருடைய அந்த love story and passion towards the எண்டில் கரெக்டாக எண்டப் ஆகுதா இல்லையான்றதான் இந்த படத்தோடைய கதையாக இருக்கும். இந்த படத்தோட ஃபஸ்ட்டு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக நான் பார்க்கறது கண்டிப்பாக கிருஷ்ணகுமாருடைய டேரக்ஷன். ரொம்ப அழகாக டேரக்ட் பண்ணியிருந்தாருங்க. இதுக்கு முன்னாடி ஒரு மாடர்ன் லவ்லையும் டேரக்ட் பண்ணியிருந்தாரு. அந்த கதையும் நான் பார்த்துருந்தேன். பட் இது அந்த கதையை விட அந்த எக்ஸிக்யூஷனோட இன்டூ ஹண்ட்ரட் அப்படின்ற ரேஞ்சில் ஒரு அவுட்புட் இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி ஒரு அவுட்புட்டை கொடுத்துருந்தாரு. ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி ஆகணும். ஒரு ஆக்டராக நம்ம பார்த்துருக்கோம். இந்த படத்துலையும் ஒரு சின்ன கேமியோ பண்ணியிருந்தார். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் நிறைய இடங்கள்ல அவருடைய அவுட்புட்டை அந்த கண்டென்ட்டை கரெக்டாக சேர்க்கணுன்றதை ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தார். எடிட்லேயுமே வந்து அவர் க்ரீன் மேட்டில் நடித்து அவர் வர போர்ஷனை ப்ளேஸ் பண்ண அந்த இடமா இருக்கட்டும், இன்னொரு ஒரு இடத்துல ஒரு ஃபோட்டோக்குள்ளே அந்த இடத்துல ஒரு கதை சொல்லணும்னு ஆசைப்பட்ட இடமா இருக்கும். இப்படி லிஸ்ட்டை வந்து அடுக்கிக்கிட்டே போகலாம். அண்டு கதையில் ஒரு ஒரு கேரக்டர்ஸ்க்கும் லேயர்ஸ் கொடுத்த ஒரு இடமா இருக்கட்டும். இந்த கதையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா டாப் டு பாட்டமாக எல்லாரும் சொல்லும்பொழுது என்ன சொல்லுவாங்கன்னா இது வெறும் லவ் ஸ்டோரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதை அதை தாண்டி இந்த படத்துக்குள்ளே நிறைய இருந்தது. என்னென்ன பாயிண்ட்ஸ் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோ சின்ன வயசுலேருந்து அவங்க அப்பா அம்மா தொடர்ந்து சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க. அவங்க ஒரு கட்டத்தில் சரியாகணும்னு நினைக்கிறாங்க. அண்ட் அக் அவங்க அப்பாவுக்கு வந்து இந்த ஜோசியத்து மேலே பெரிய ஆர்வம் இருக்குது. அது மட்டுமே வாழ்க்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு புரிய வைக்கிற அந்த பாயிண்ட்டாக இருக்கட்டும். அண்ட் ஹீரோவுக்குமே வந்து ஏதோ ஒரு இடத்துல அவங்க அப்பா அம்மாவுடைய கேரக்டரைசேஷன் இருக்குது. அதன் காரணமாக அவருக்கு வந்து பிரேக்கப் நடக்குதுன்னு சொல்லிட்டு அவரு புரிஞ்சுக்கிட்டு அவர் எங்கே மனமாற்றம் அடைகிறார் அப்படின்ற அந்த பாயிண்ட்டாக இருக்கட்டும். ஹீரோயினும் சின்ன வயசுலேருந்து அவங்களுடைய மாமாவோ சித்தப்பாவோ அவங்களுடைய அரவணைப்பில் அண்ட் அவங்களுடைய கண்ட்ரோலில் வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க எப்படி அதை உடச்சிக்கிட்டு வராங்க, அவங்க அம்மாவுக்கு என்ன மாதிரியான மனநோய் இருக்குது, அண்ட் அவங்களுக்கு இதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் இருக்காங்க. இப்போ லவ் பண்ணிகிட்டு இருந்தவரே ஹீரோவே எக்ஸ் பாய் ஃப்ரெண்டாக ஆகுறாரு. இவங்க ரெண்டு பேரும் ஒரு பாயிண்ட்டுக்குள்ளே வராங்க. அந்த ரெண்டு பாயிண்ட்டுமே ஹீரோயின் பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து பார்க்கும்போது செல்ஃபிஷ்னஸாக வந்திருக்காங்கன்ற ஒரு ஜோனுக்குள்ளே வருது. இப்படி அடுக்கடுக்காக பல விஷயங்களை இந்த படத்தில் பேசியிருந்தாங்க. அது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்டு பேஷனை நோக்கி போயிட்டு இருக்கும்போது இந்த கதையில் என்ன சொல்ல வராங்க அப்படின்றது அப்படி நிறைய லேயர்ஸ் இந்த படத்தில் கிருஷ்ணகுமார் ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணியிருந்தார். அதுக்கு அவருக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப்.
அதுக்கு அடுத்தபடியாக படத்தோட ஹீரோ Rudra முதல் படத்துக்கு ஒரு பெரிய பர்ஃபார்மன்ஸுங்க, தி பெஸ்ட்டாக கொடுத்துருந்தாரு. டான்ஸாக இருக்கட்டும், அவருடைய அந்த எமோஷன் ஹேண்டில் பண்ணுற அந்த விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது கோவமாக இருக்கட்டும், இல்லை ஒரு பயங்கர சேடான ஒரு சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை ஒரு ஹாப்பியான சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணுறதா இருக்கட்டும், எந்த ஏரியாவுக்குள்ளே ப்ளேஸ் பண்ணாலும் எனக்கு லிட்ரலாக கரெக்டாக எக்ஸாக்டாக இந்த படத்தோட எண்டில் விஷ்ணு விஷால் அவர்கள் ஒரு கெட்டப்பில் வருவார். அப்படியே விஷ்ணு விஷால் அவர்களை இன்று நேற்று நாளை படத்தில் எப்படி டைம் ட்ராவல் மிஷின் இருக்குமோ அப்படி டைம் ட்ராவல் பண்ணி அவருடைய யங்கர் வெர்ஷன் மறுபடியும் நடித்தா எப்படி ஒரு ஃபீல் தருமோ அப்படி ஒரு எனர்ஜியை எக்ஸாக்டாக அப்படியே கொடுத்துருந்தாருங்க. கண்டிப்பாக தமிழ் சினிமாவில் ஒரு மிக முக்கியமான ஹீரோ வருவார் அப்படின்ற ஒரு எண்ணம் இந்த படம் பார்த்ததுக்கப்புறமா எல்லார் மனசுலையும் இடம் பெறும் அப்படின்றதுல சந்தேகமே கிடையாது. ரொம்ப அழகாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். ஃபஸ்ட்டு படத்துக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு எஃபர்ட்டை கொடுத்துருக்காருன்றதுல சந்தேகமே கிடையாது. அண்ட் இந்த படத்தோட ஹீரோயின், அவங்க நிறைய வெப் சீரிஸ்லாம் பார்த்துருக்கேன். ஹிந்தியில் நிறைய இந்த ஓடிடி பிளாட்ஃபார்மில் ரிலீஸ் ஆகிற வெப் சீரிஸ்லாம் பார்த்துருக்கேன், ரசிச்சிருக்கேன். அவங்களும் இந்த படத்தில் என்னதான் மொழி தெரியல அப்படின்னா கூட அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை ரொம்ப அழகாக கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கும் ஒரு பெரிய சல்யூட். இந்த படத்தோடைய மியூசிக் டைரக்டர் ஜென் மார்டின் ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணியிருந்தாருங்க. எனக்கு அவருடைய போர்ஷன் ரொம்ப பிடிச்சது எதுனா, எக்ஸாக்டாக கிளைமேக்ஸ் போர்ஷன், ஹீரோவும் ஹீரோயினும் மீட் பண்ண போகிற அந்த பாயிண்ட்டு, அந்த இடத்துல நான் யோசிச்சு கூட பார்க்கல, அப்படி ஒரு ட்ராமாட்டிக்கான மியூசிக். அந்த போர்ஷன் இந்த படத்தோடைய பீக் பாயிண்ட்டாக இருந்ததுங்க. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அந்த இடத்துல என்ன சாங்கை போட்டிருந்தாங்கன்னா, கிட்டத்தட்ட கர்ணன் அண்டு மாமன்னன் இந்த படங்களில் வந்து மிக முக்கியமான சாங்கை நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, இந்த கண்டா வர சொல்லுங்க சாங் என்னோடய ஃபேவரட்டான சாங் அது. அண்ட் அந்த மாமன்னனில் வந்து தன்னான தானான்னு சொல்லிட்டு வடிவேலு அவர்களுடைய வாய்ஸில் ஒரு சாங் இருக்கும், அந்த சாங். இந்த ரெண்டு சாங்லேயும் ஒரு டோன் இருக்கும், ஒரு எமோஷன் இருக்கும். அதை எக்ஸாக்டாக இந்த சாங்கில் நான் ஃபீல் பண்ணேன். அவங்க ரெண்டு பேரும் அந்த மீட் பண்ணுற அந்த போர்ஷனில் பயங்கர பீக்காக பயங்கர எமோஷ்னலாக இருந்ததுங்க. ஹேட்ஸ் ஆஃப், அப்படி ஒரு ஒர்க் அவர் பண்ணியிருக்காரு. படம் ஃபுல்லாக இப்படி பண்ணியிருக்காரு. பட் எனக்கு அந்த போர்ஷன் பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆச்சு. அதை மென்ஷன் பண்ணணும்னு நினச்சேன். சினிமாட்டோகிராஃபராக இருக்கட்டும், எடிட்டராக இருக்கட்டும், எடிட்டர் நிறைய இடங்களில் நான் லீனியர் கட்ஸ்லாம் ப்ளேஸ் பண்ணி இந்த கதையை எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக மாற்ற முடியுமோ அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக மாற்றிருந்தார். அவருக்குமே ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். இப்படி தொடர்ந்து இந்த படத்தில் நடித்தவங்களாக இருக்கட்டும், இந்த க்ரூ மெம்பர்ஸாக இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி ஆகணும். எல்லாரும் முழுக்க முழுக்க அவங்களுடைய எஃபர்ட்டை கொடுத்துருந்தாங்க. லாஸ்ட் பட் not least அப்படின்ற மாதிரி இந்த படத்தோடைய மிக முக்கியமான பில்லர் விஷ்ணு விஷால் அவர்கள். அவங்க ஒரு தம்பிக்காக ஒரு படம் பண்ணுறாங்கன்றதை தாண்டி அவங்களுடைய ரியல் லைஃப்பில் நிறைய கடந்து வந்துருவார் வந்திருப்பாங்களே, நிறைய பார்த்துருப்பாங்க, தெரிஞ்சிருப்பாங்க. அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் புரிஞ்சு வச்சுக்கிட்டு அவர் ஒரு இடத்துல அவருடைய ரியல் லைஃப்பில் நடந்த ஒரு சுச்சுவேஷனை ஒரு டைலாக்காக எமோட் பண்ணுறாரு. அவ்வளோ உண்மையாக இருந்ததுங்க. அவர் பேசும்போதே தெரியுது, இதெல்லாம் டைலாகாக எழுதுனாலாம் வராதுங்க. மனசார ஒரு உணர்ந்து அவருடைய வாழ்க்கையை புரிஞ்சு பேசுறதுனால தான் அது வருது. அவருடைய நல்ல எண்ணம், நல்ல குணம் அந்த ஒரு டைலாக் மூலிமா கண்டிப்பாக நீங்கள் ஆடியன்ஸாக உட்காந்து பார்க்கும்போதும் நான் எந்த போர்ஷனை சொல்கிறேன்றதை உணர முடியும். அப்படி ஒரு உண்மையான ஒரு மனுஷனாக படத்துக்குள்ளே படம் ஃபுல்லாகவே அவரும் ஹீரோவாக தான் வராரு. அவருடைய எல்லா போர்ஷன்ஸும் ரொம்ப அழகாக இருந்தது. அஞ்சு குரியன் ஒரு சின்ன போர்ஷன் வராங்க. பட் அவங்கள இன்னும் எக்ஸ்டாண்டடாக ஏதாவது தமிழ் படத்தில் பார்ப்போமான்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். பட் இந்த படத்தில் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் ஒரு ரொம்ப சின்ன போர்ஷனாக இருந்தாலும் ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் அதே போர்ஷனில் நிகிலா சங்கர் நடிச்சிருக்காங்க. அவங்களுடைய போர்ஷனும் அவங்க என்ன நடிக்கணுமோ அந்த கதைக்கு என்ன தேவைப்படுதோ அது ரொம்ப அழகாக நடிச்சிருந்தாங்க. அண்டு இந்த படத்தில் அப்பா அம்மா கேரக்டர்ஸ் பண்ணுற எல்லாருமே ரொம்ப அழகாக நடிச்சிருந்தாங்க. ஹீரோ சைடாக இருக்கட்டும், ஹீரோயின் சைடில் கீதா கைலாசம் மேமாக இருக்கட்டும், அவங்களும் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை ரொம்ப அழகாக கொடுத்துருந்தாங்க. ஓவராலாக கருணாகரன் வந்து எனக்கு அவருடைய அந்த ஃபன் போர்ஷனை தாண்டி அவர் இன்னசென்ட்டாக நிறைய இடங்களில் திரு திருன்னு ஒரு ரியாக்ஷன் ஒன்று கொடுப்பார். அது எனக்கு என்னோடய ஆல் டைம் ஃபேவரெட்டு. அப்படி இந்த படத்தில் ஒரு விஷயம் பண்ணியிருப்பார். ஒரு ஃபோன் காலில் ஒரு விஷயம் சொல்லிவிட்டு அது அரைகுறையாக கட் ஆயிருக்கும். அதை மறுபடியும் அவங்க Rudra கிட்ட சொல்லும்பொழுது அவர் எப்படி அதை சமாளிக்கிறாருன்னு இப்படி நிறைய விஷயங்கள் இந்த படம் ஸ்டார்ட் டு எண்ட் என்னை தொடர்ந்து என்டர்டெயின் பண்ணிட்டு ரொம்ப ஜாலியாக ரொம்ப அழகான ஒரு படம் பார்த்தோம். அண்ட் எண்ட்லேயும் ரொம்ப பாசிட்டிவான ஒரு நோட்டில் முடிக்கிறாங்கன்னும் போது இதுக்கு மேலே ஒரு படத்தில் என்ன வேணும் அப்படின்ற அந்த ஒரு சந்தோஷம் இந்த படம் பார்க்கும்போது இருந்தது. இதை தாண்டி நீங்கள் OhoEnthanBaby படம் பார்த்துருந்தீங்களா, பார்க்க போகிறீங்கன்னா உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா பாய் சொல்லிங்க. நான் பிரவீன் கேஸ். பாய்.